பெணுகொட்டாபுரம் ஏரி அருகே உள்ள சமூக காடுகளில் காட்டுத்தீ போச்சம்பள்ளி தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். பெணுகொண்டாபுரம் பெரிய ஏரி இருநூற்று நாற்பது ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. சுமார் இருபது அடி உயரம் கொண்ட இந்த ஏரிக்கு பாரூர் ஏரியிலிருந்து வெளியேறும் உபரி நீரால் நீர்வரத்து பெறுகிறது. பாரூர் ஏரிக்கு அடுத்த பெரிய ஏரியாக பெணுகொண்டாபுரம் பெரிய ஏரி பார்க்கப்படுகிறது. இந்த ஏரியிலிருந்து தீர்த்தகுட்டை ஏரி, எத்திலான் ஏரி, மோட்டாங்குட்டை ஏரி மற்றும் நாகலேரி ஆகிய நான்கு ஏரிகளுக்கு நீர்ப்பாசனம் செல்கிறது. இந்த ஏரியை நம்பி சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டப்பட்ட இந்த ஏரியை ஒட்டி சமூக காடுகள் சுமார் இருநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளன. இந்த காட்டுப்பகுதியில் சந்தன மரம், யூகாலிப்டஸ் மரம் உள்ளிட்ட பல ஜாதி மரங்கள் உள்ளன. இந்நிலையில் இன்று மாலை திடீரென பெனுகொண்டாபுரம் ஏரியை ஒட்டியுள்ள சமூக காடுகள் பகுதியில் காட்டுத்தீ பிடித்து எரியத் துவங்கியுள்ளது. கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் அமையப் பெற்றுள்ள இந்த காடுகள் எரிவதை பேருந்துள் பயணம் செய்த பயண ஒருவர் போச்சம்பள்ளி தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்துள்ளார். இதனையடுத்து அங்கு விரைந்து சென்ற போச்சம்பள்ளி தீயணைப்பு துறையினர் மளமளவென எரிந்து கொண்டிருந்த காட்டுத்தீயை அணைத்தனர். சுமார் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ முற்றிலும் அணைக்கப்பட்டது. அதற்குள்ளாக சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் உள்ள காய்ந்த சருகுகள் எரிந்தன. இதனால் அப்பகுதியில் இருந்த யூகாலிப்டஸ் மரங்கள், சில மூலிகை செடிகள் எரிந்து சாம்பலாயின. காட்டுப்பகுதிக்குள் மது அருந்த வரும் நபர்கள் சிகரெட் துண்டுகளை வீசிச் சென்றதால் தீப்பிடித்திருக்கலாம் என தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர்.